அ கார்த்தி, நீங்க போனீங்களா அந்த மாநாட்டுக்கு?
இல்ல, நம்ம போகல.
அப்புறம் எப்படி நீங்க அது பிரம்மாண்டமா ஊரே வந்தது, தமிழ்நாடே வந்தது, என்ன நீங்க பேசுறீங்க? அது வந்து மாநாடு, அது அது வந்து ஆன்மீக மாநாடா தமிழ் பண்பாட்டு மாநாடான்னு அவங்களுக்கே புரியல. அத அதுவுமே வந்து யாரும் பக்தர்கள் போல, யாரும் மாநாட்டை பார்க்கணும்லாம் போல. இவங்க ஜேசி ஏசி இஓ எல்லாரும் அந்தந்த ஊர்ல இருந்து காசு கொடுத்து எப்படி ஒரு பொலிட்டிக்கல் மாநாட்டுக்கு வந்து ஆளை பிடிச்சிட்டு வருவாங்களோ அதே மாதிரி ஆளை கூட்டு வந்து ரெப்புனாங்களே ஒழிய, அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியே நீங்க சொன்ன மாதிரி அப்படியே பிரம்மாண்டமா நடந்தது அது இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ரெண்டாவது, இவங்க வந்து இந்த ஆன்மீக மாநாடு இவங்களோட இப்ப தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த udhayanidhi stalin அவர்களும் நம்ம சேகர் பாபு அவர்களும் வந்து சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனாங்க. ஒரு இது எதிர்ப்பு போராட்டம் மாதிரி ஏதோ ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. அந்த மீட்டிங்ல அவங்களுக்கு இந்தியா ஃபுல்லா எல்லா ஸ்டேட்லயும் கேஸ் இருக்கு. ஒவ்வொரு இடமா போய் போய் இப்ப இவங்க வந்து ஆஜராகி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல கூட அவர் சுப்ரீம் கோர்ட்ல கேட்டாரு, எல்லாத்தையும் ஒரு ஸ்டேட்டுக்கு மாத்துங்கன்னு. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு அமைச்சர், நீங்க உங்க பொறுப்பை உணராம இந்த மாதிரி வந்து தவறான ஒரு கருத்தை நீங்க செஞ்சதுனால இதெல்லாம் மாத்த முடியாது, எல்லாம் நீங்க எல்லா ஸ்டேட்லயும் போய் தான் அந்தந்த மாநிலத்துல போய் தான் நீங்க கேஸை நடத்தணும்னு சொன்னாங்க. இப்ப என்னன்னா, அதுக்கு வந்து இவங்க சப்ஸ்டான்ஷியேட் பண்ணும், நாங்க எல்லா மதத்துக்கும் சமமா தான் நினைக்கிறோம், எல்லா மதமும் எங்களுக்கு ஒண்ணு, அதெல்லாம் சொல்றதுக்கு இவங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் மாதிரி இதை கிரியேட் பண்றாங்களே ஒழிய, இவங்க வந்து முருகரை அப்படியே நம்ம வந்து போற்றி புகழணும், கடவுளுக்கு பக்கத்துல இருக்கணும், பக்தர்களுக்கு ஒரு வேலை செய்யணும். நீங்க பக்தர்களுக்கு செய்யணும்னா திருவிழாவை ஒழுங்கா செய்யணுங்க, கோயில் கும்பாபிஷேகத்தை ஒழுங்கா செய்யணும். அதை செய்யறதை விட்டு ஒரு அரசியல் கட்சி மாதிரி மாநாடு, நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க கோவில்ல மாநாடு நடத்தணும்னு சொல்லிட்டு? இதே மாதிரி வேற ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துனாங்க, இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏசியன் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க மாநாடு நடத்துனாங்க. அவங்களோட நோக்கம் வேற. ஏன்னா அதுல வந்தவங்க எல்லாருமே வந்து நடந்தது வந்து திரு ஜான்சன் சாமுவேல்னு சொல்லிட்டு, ஜான் சாமுவேல்னு சொல்லி அவங்க தான் ஃபவுண்டர். அவங்க நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் வந்து பேப்பர் சப்மிட் பண்ண சொன்னாங்க. அந்த பேப்பர்ல வந்து அவங்க நோக்கத்துக்கு முருகர் வந்து முன்னால வந்தாரா இல்ல அது பின்னால வந்தாரா, அவங்களோட அஜெண்டா என்னவோ அதை அந்த பேப்பர் வழியா எடுத்துட்டு வரணுங்கிறது தான் அவங்களோட இது. ஏன் இதே மாதிரி குமர கடவுளா குமார கடவுளா அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, அதை எல்லாம் ஒரு ஜான்சன் தங்கையான்னு ஒருத்தர் எழுதினாரு. அதுக்கு ஃபண்ட் பண்ணதே வந்து சிஎஸ்ஐ சர்ச். ஏன் அவரே அதுல குறிப்பிட்டிருக்காரு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் the sponsorship வந்து கொடுத்தது எங்களுக்கு யாருன்னா சென்னை பேராயர் தேவசகாயம்னு அவர் அவருக்கு நன்றி தெரிவிச்சு எழுதியிருக்காரு. ஸோ இவங்க இந்த பேப்பர் சப்மிட்டுங்கிறதே அதோட அர்த்தம் வேற. இந்த மாநாடு வந்து ரெண்டு மூணு விஷயத்த இவங்க பண்ணலாம்னு நினைச்சாங்க. இது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆக மொத்தம் பண்ண போறது இல்லை. இவங்க என்னதான் போய் இதை கோர்ட்ல சொன்னா கூட அந்த லோக்கல்ல யாருங்க வந்தா யாருங்க வந்தா அங்க இருக்க லோக்கல்ல அந்த மாநாடை யாரும் பாக்குறதுக்கு வந்தாங்களா, இல்ல பக்தர்கள் வந்தாங்களா? இவங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரம் பக்தர்கள் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்கன்றாங்க. அவங்க பேப்பர் சப்மிட் பண்ணேன்னு சொல்றாங்க. அவங்க யாருமே வந்து முருகரை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் இல்ல, தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சவங்க சொல்ற கருத்துக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க சொல்ற கருத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இதுதான் இப்ப இந்த முருகர் மாநாடு. லோக்கல்ல ஒருத்தர் கூட வரலங்க. அது அங்க வந்து ஆறுபடை வீடோட செட்டு மாதிரி போட்டு வச்சு எல்லாரும் வந்து பொருட்காட்சி மாதிரி பாக்குறதுக்கு கடைசி ஒரு ஒரு நாளும் என்னமோ சாயங்காலம் கூட்டம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இருபதாயிரம் பேர் இருந்தாங்க. இவங்க உட்கார்ந்து அந்த சேரை ஃபில்அப் பண்ணது ஃபுல்லாவே இவங்க கட்சி மாநாடு எப்படி நடத்துவாங்களோ அப்படிதான்.
பஜனை எல்லாம் பாடப்பட்டது. அந்த ஆன்மீக பாடகர் ஆன்மீக பாடகர் வீரமணி அவர்கள் வந்து இங்க பஜனை பாட போறோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் பஜனை எல்லாம் பாட வச்சிருக்காங்களே, இது நீங்க வந்து ஒரு அரசியல் மாநாடு மாதிரி கம்பேர் பண்றது சரியா?
ஏ இருக்கட்டுங்க. நீங்க பஜனை, நீங்க உங்க உங்களோட நோக்கம் என்னங்க? இந்த முருகர் மாநாடுக்கு உங்களோட நோக்கம் என்னங்க? நீங்க ஐயப்ப பஜனை வைக்கிறதுக்கு முருகர் மாநாடு எதுக்கு பண்ணணும்? அதான் வருஷம் வருஷம் எல்லா வீட்லயும் நடக்குது, எல்லா ஊர்லயும் நடக்குது. ஐயப்ப சீசன் வர்றப்போ ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்குல்ல. அந்த பஜனையை நீங்க அங்க பண்ணி மக்களை வர சொல்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், அறநிலையத்துறையோட வேலை என்னங்க? நிர்வகிக்கிறது வேலையா, இல்ல அதுல இருக்க காசை எடுத்து மாநாடு நடத்துறது வேலையா? இவங்க மாநாடு நடத்துனது அறநிலை இன்னும் வந்து நாங்க ஒரு ஆர்டிஐ போட்டுருக்காங்க.
இல்ல, அவங்க எதுல இருந்தா காசு எடுத்தாங்க தெரியுமா? இந்த மாநாடு எந்த மணியில நடக்கப்பட்டது, எது எந்த இதுல இருந்து காசு எடுத்து?
அதுதான் இல்ல, நான் அததான் சொல்ல வரேன் கார்த்தி. இப்போ நம்ம கேட்கிறோம் ஆர்டிஐல, இந்த மாநாடு வந்து கோவில் நிதியில இருந்து நடத்துறீங்களா, இல்ல ஹெச்ஆர்என்சியோட ஃபண்ட்ல இருந்து நடத்துறீங்களா, இல்ல அரசாங்கம் கொடுத்துருச்சா, இல்ல ஸ்பான்சர்ஷிப் வாங்கி நடத்துனீங்களா? இதுவரையும் ஆர்டிஐக்கு பதில் சொல்ல. ந- நிறைய பேர் ஆர்டிஐ இதுல கேள்வி கேட்டிருக்காங்க. இதே கேள்வியை நிறைய பேர் இந்த அஹ், இந்து சமய சம்பந்தப்பட்டவங்க, இந்த ஆலய மீட்பு குழு, ஆலய பாதுகாப்பு குழு, இந்த மாதிரி அத்தனை பேரும் இந்த தளத்துல வேலை செய்யற எல்லாருமே வந்து ஆர்டிஐல கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க கோவில் நிதியை உபயோகப்படுத்த முடியாது, பக்தர்களுடைய காணிக்கையை நீங்க மாநாடு நடத்துறதுக்கெல்லாம் உபயோகப்படுத்த முடியாது. ஹெச்ஆர்என்சியோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபண்ட்ல இருந்து எடுக்கலாம். அப்படி எடுத்திருந்தா அவங்க ஆர்டிஐல பதில் சொல்லியிருக்கணும்ல, நாங்க இங்க என்ன யூஸ் பண்ணோம்னு சொல்லி சொல்லல. கவர்மெண்ட் வந்து பண்ணக்கூடாது. இந்த பாருங்க, இதுக்கே வந்து ரிலீஜியஸ் சப்ஜெக்ட்டுக்கு நீ எப்படி காசு செலவு பண்ணலாம் அப்படின்னு அதுல ரெண்டு பேர் கம்யூனிஸ்ட்ல ஒருத்தர் கேட்டிருக்காரு, இன்னொருத்தர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ இவங்க வந்து என்ன பிரச்சனை வரும்னே தெரியாம இதை பண்ணிட்டாங்க. நீங்க இதை எப்படிங்க அரசாங்கம் பண்ணலன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்றேன், இது கோவிலோட பணத்துல இருந்து தான் எடுத்து பண்ணாங்கன்னு சொல்றேன். நீங்க அந்த வெப்சைட்டை போய் பாருங்க. வெப்சைட்ல என்ன சொல்லியிருக்கு? பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில்னு தான் போட்டிருக்கு அட்ரஸ். இந்த என்டையர் ஈவெண்ட்டை வந்து மேனேஜ் பண்றது பழனி தண்டாயுத கோயில், அஹ், தண்டாயுதபாணி திருக்கோயில் தான் போட்டிருக்கு. அப்ப பணம் வந்து கோவிலோட ஃபண்ட்ல இருந்து எடுத்திருப்பாங்களா, இல்ல வேற எங்க இருந்து எடுத்திருப்பாங்களா சொல்லுங்க?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இப்ப உங்க மாநில தலைவரே இதை சொன்னாரு, ஆஹ் அந்த சனாதன தர்மம் ஆஹ் எதிர்த்தவங்க இன்னைக்கு வந்து முருகருக்கு ஒரு ஆன்மீக பக்தி மாநாடு போடுறாங்க, வந்து ஒரு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இதை வச்சு அவங்க பயந்துட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல, கண்டி கண்டிப்பாங்க. அ, ஒ- மொத பயம் வந்து அவங்க தூக்கி பிடிக்கிற udhayanidhi stalin அவர்களை வந்து எப்படியாவது அந்த கேஸ்ல இருந்து வெளியில கொண்டு வரணும் ஒண்ணு. அதுக்கு இதை உபயோகப்படுத்த முடியுமா, டூலா உபயோகப்படுத்த முடியுமான்னு பாக்குறாங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மொத்தத்துக்கு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் தான் இவங்களோட பாலிடிக்ஸ்ன்னு இருக்கத, மெஜாரிட்டியான இந்துக்களுக்கும் நாங்க இருக்கோம்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸை காட்டலாம்னு இதே அவங்க நினைக்கிறாங்க. இதுக்கு இவங்க இந்த வேலை செஞ்சதுக்கு திருப்புகழையும் திருமுருகாற்றுப்படையும் நீங்க ஸ்கூலு காலேஜ்ல சொல்லிக் கொடுக்கலாம், அதுல சில ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதலாம், அதை ஆராய்ச்சி பண்ணலாம். நீங்க தமிழை வளர்க்குறேன் தமிழை வளர்க்குறேன்னு சொல்லி அது நீங்க udhayanidhi stalin அவர்களோட பேசின ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாங்க பாத்தீங்களா? அதை அந்த வீடியோல அவர் என்ன சொல்றாரு, இது வந்து ஆன்மீக தமிழர் பண்பாடு. ஏன் குழப்புறீங்க ஏன் குழப்புறீங்க? தமிழை வளர்க்கறதுக்கு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அப்ப தமிழ் துறையில பண்ணால அப்ப ஏன் ஆன்மீக துறையில இருக்க ஹெச்ஆர்என்சியை வச்சு இதை நடத்த வைக்கிறீங்க? ஏன் கோவிலை நடத்த வைக்கிறீங்க? தமிழ் வளர்க்கறது கோவிலோட வேலையா, இல்ல ஆன்மீகத்தை வளர்க்கறது கோவிலோட வேலையா? நீங்க ஆன்மீகத்தை வளர்க்கிறதே கோவிலுக்கு நான் சம்பந்தம் இல்லைங்கிற, கோவிலை பராமரிக்கிறதுக்காக வந்தவங்க தான் ஹெச்ஆர்என்சியை ஒழிய ஆன்மீகத்தை வளர்க்கிற வேலை உன் வேலை கிடையாது. அது எதுக்கு நீ மாநாடு போடணும்? நீ எந்த கோவில் சரியா மெயின்டைன் பண்ணாம இருக்கு, நீ அதை போய் பாப்பீங்களா? கோயிலோட நிர்வாகத்துல சரியா பண்ணுவீங்களா? இல்ல கோவில்ல திருவிழாக்கள் ஒழுங்கா நடக்க மாட்டேங்குது அதை பாப்பீங்களா? பல கோவில்கள்ல வந்து அர்ச்சகர் கிடையாது, அதுக்கு அர்ச்சகரை போடுவீங்களா? இது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்கு பணம் அடிக்கிற நோக்கம், அங்க இருக்க எல்லா ஆபீசருமா சேர்ந்து அந்த ஹெச்ஆர்என்சில இருக்க பணத்தை ஃபுல்லா அடிக்கணும். இது இப்ப எந்த கோயில்ல இதுக்கு வந்து அறுபது கோடி செலவு பண்ணேன்றாங்க, நூறு கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க, நூத்தம்பது, இது அதுவும் தெரியல கரெக்டா. இது எங்க இந்த பணம் வந்தது சொல்லுங்க? இதுல எங்க இருந்து? இப்ப நீங்க இந்த கார் ரேஸ் ஆகுது போயிட்டு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு எல்லா இடத்துலையும் கம்பெனியை மிரட்டி காசு வாங்கினாங்க. எல்லாத்துக்கும் எந்த அக்கௌண்ட்டை கூப்பிட்டு ஒரு பிரைவேட்டை கொடுத்தாங்க. இது ஹெச்ஆர்என்சியே பண்ணிருக்குன்னா எந்த கோவில்ல இருந்து பணம் எடுத்தீங்க? நான் இன்னொன்னு சொல்றேங்க, எல்லா கூட்டமும் வந்து அந்த ஜேசியும் ஏசியும் கொண்டு வந்த கூட்டங்க. இஓவுக்கும் ஒரு ஒரு இஓவும் அவர் கையில இருக்க பணத்தை போட்டு பஸ் எடுத்து ஆளை கூட்டு வருவாரா சொல்லுங்க? இப்ப தஞ்சாவூர்ல இருக்க ஒரு கோவில்லையோ இல்ல கும்பகோணத்துல இருக்க ஒரு கோவில்ல இருக்க இஓ கும்பகோணத்துல இருக்க மக்களை ஒரு மூணு பஸ்ல கூட்டு வந்திருக்காரு இந்த மாநாட்டுக்கு. அவர் கையில இருந்து காசு செலவு பண்ணுவாரா? இல்ல அவர் எந்த கோயில்ல இஓவா இருக்காரோ எந்த கோயில்ல ஜேசியா இருக்காரோ அங்கிருந்து காசு எடுப்பாரா சொல்லுங்க நீங்க? நான் சொல்றேன் முழுக்க முழுக்க இது வந்து கோவில் நிதியில இருந்து பண்ணதுன்னு நான் சொல்றேன். இல்லைன்னா உங்களை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. நாங்க தான் ஆர்டிஐ போட்டு கேட்கணும்ல, எப்படி பண்ண நீ, அதுக்கு என்னன்னு பதில் சொல்லு. ஏன் இன்னும் உங்களால சொல்ல முடியல? நீங்க ஒழுங்கா செஞ்ச வேலைக்கே ஒயிட் பேப்பர் சப்மிட் பண்ண முடியாத ஆளுங்க நீங்க, அப்புறம் எப்படி இதுக்கு பண்ண போறீங்க?
இல்ல, இன்னும் நீங்க சொல்றப்பயே சொன்னீங்க, இது வந்து உதயநிதி அவர்கள் அந்த வழக்கு இருக்குல்ல, சனாதன தர்ம வழக்கை வந்து கொஞ்சம் திசை திருப்பத்துக்கான வேலைகள் இது அப்படிங்கிறீங்க. ஆனா அவர் உறுதியா தானே இருக்காரு, இந்த வழக்கை நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் அதுல உறுதியா தானே இருக்காரு. அவர் ஏன் பயந்து இப்படி ஒரு மாநாட்டை நடத்தணும்?
ஏங்க வழக்க சந்திப்பேன்னு தானே உறுதியா இருக்காரு. வழக்குல இருந்து நான் வெளியில வந்துருவேன், நான் ஒண்ணுமே தப்பு பண்ணலன்னு எங்கேயாவது சொன்னாராங்க? வழக்குன்னு ஒண்ணு இன்னொருத்தர் போட்டா நீங்க சந்திச்சுதான் ஆகணும். இதுல என்ன பெரிய தைரியமா அது? வழக்கை நான் எதிர்கொள்வேன்னு சொல்றதுல என்னங்க இருக்கு? நீங்க வழக்குல இருந்து வெளியில வாங்க பாப்போம். ஊர் ஊருக்கு வழக்கு போட்டிருக்காங்க, உங்களை அலைய விடுறாங்கல்ல. உங்களை ஒரு ஸ்டேட்ல கொண்டு வந்து எல்லா வழக்கையும் கன்சாலிடேட் பண்ணணும்னு நினைக்கலே முடியல. அப்புறம் நீங்க என்னங்க பேசுறீங்க நீங்க? உங்களால கன்சாலிடேட் பண்ணவே முடியல.
ஒரு பொறுப்பான அமைச்சர் பேசுற பேச்சான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் இதுக்கு மேல வேற என்னங்க ஒரு சொல்லுவாங்க? உங்களுக்கு ஒரு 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 மானக்கேடுங்க. ஒரு அமைச்சர் பேசுற பேச்சான்னு இத கேட்கிறாங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க நீங்க? அப்ப நீங்க அத சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும்ல. அவங்க வந்து நாங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லன்னு எப்படி அவங்க சொல்லுவாங்க? இந்த மாரி தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி அவங்களும் ட்ரை பண்றாங்க, முயற்சி பண்றாங்க. இந்த மாரிலாம் ஏதாவது ஒரு வழி இருக்கா நமக்கு? இத பண்ணா நமக்கு அதாவது எத சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி தான் இது.